உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியின் வாயிலாக இன்னைக்கு நூற்று ஐம்பத்தி நான்குனுடைய தலைப்பு ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கேமராமேன் என்ன சொன்னாருன்னா, ராசிக்காரங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்? ஜென்ரல் டாபிக் சொல்றீங்க, நல்லா இருக்கு, இதை செய்யாதீங்க மேசராசி நேயர்களே, இதை செய்யாதீங்க ரிஷபராசி நேயர்களே, உங்க அனுபவத்தை சொல்ல வேண்டியதானே. இப்போ மேசராசிக்கு இதை செய்யாதீங்க அப்படின்னா எதை செய்யக்கூடாது? எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதானே செய்வாங்க அவங்க. எதை செய்யுங்கன்னு சொல்றோமோ அதை செய்ய மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு லேயர் இருக்கு, அவங்கள்ட்ட ஒரு மூன்றாவது கண். மேச ராசிக்காரர்கள் அவர்கள் தன்னுடைய ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சிருக்காங்க, தராசு ஒன்று போட்டு அதை தான் அவங்க செயல்படுத்துவாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னா ஸ்பாட்லேயே முடிவு செய்யாதீங்க. இதை செஞ்சீங்கன்னா நிறைய நஷ்டங்களையும் விரயங்களையும் நீங்க எதிர்கொள்ளுவீங்க என் அனுபவத்தில். அதாவது உடனே ஒரு காரியத்தை செய்யறது வேண்டாம், உடனே ஒருத்தருக்கு முடிவு சொல்றதும் வேண்டாம், உடனே ஒரு காரியத்தை துவங்குறதும் வேண்டாம், மனசுல பற்றுச்சு அதை நீ கொடுத்துருங்க அப்படின்னு வாங்குறது வேண்டாம். அந்த பொருளை பத்தி நீங்க நல்லா அனலைஸ் பண்ணுங்க. அந்த பொருள் உங்களுக்கு பிடிச்சிருச்சு, ஒருத்தர் சொல்லுவாங்க எனக்கு பிடிச்சது நான் வாங்குறேன், உனக்கு என்னய்யா? சார் சார் அது வாங்காதீங்க சார், அது வேண்டாம் சார். ஏன் உனக்கு என்ன? எனக்கு பிடிச்சிருக்கு சார். அப்படிங்களா, எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்க, தலையிடக்கூடாது. அது மாதிரி செய்யாதீங்க. அதுக்கு அடுத்தது மெயினா அதிகமாக உணர்ச்சி வசப்படாதீங்க. உங்களுக்கு வயதாக வயதாக என்ன ஆகும்? ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். உணர்ச்சி வசப்படுறதை குறைங்க. உணர்ச்சி வசப்பட்ட ராசிகளில் எல்லாரையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அளவிற்கு ஒரு உந்து சக்தியாக நிகழ்ந்த நிகழ்த்திய ஒரு கவிஞர் இருக்கார். யார்? அவர்தான் தமிழகத்தையே கட்டி போட்ட தன்னுடைய கவிதைகளால பாடல்களால கண்ணதாசன். அந்த கண்ணதாசன் முதல்ல உணர்ச்சி வசப்பட்ட மனிதர். தன்னுடைய பலவீனங்கள் என்ன என்பதை எல்லாமே சுயசரிதியாக எழுதிவிட்டு அர்த்தமுள்ள இந்து மதத்தையும் பத்து நூல்களையும் எழுதி வைத்துவிட்டு, அதே மாதிரி சாத்வீகம் டோட்டலா அமைதியா சாத்வீகமா போய் அதுல ஜெயிச்சவரும் மேசராசி தான். இந்த மேசராசி இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னு எதை சொல்றோம்னா, உணர்ச்சி வசப்பட்டு முடிவை எடுக்காதீர்கள், ஆணித்தரமாக ஒருவனை அப்படியே நம்பாதீர்கள், பாராட்டி பேசக்கூடியவங்களை பார்த்து உடனடியாக அவனை நம்பி அவனுக்கு எல்லாம் பண்ணிடாதீங்க, காலை வாரி விட்டு போயிடுவான். அதாவது மேசராசியை நேருக்கு நேராக தகரோடு எதிரிடையில் பழமொழி எழுதி ஒட்டி போட்டிருக்க பாருங்க. வந்து பாருங்க, ஆபீஸ்ல இருபது வருஷமா இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலுல வந்து அதை சொல்ல ஆரம்பிச்சேன் நான். இருபத்தி நாலு இருபது வருஷமா இருக்கு. தகரோடு எதிரிடையில் மேச ராசிக்காரர்களை யாரும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது. ஆனால் பின்னே பின்னாடி நின்றுட்டு காலை வாரி விட முடியும். அதனால் நீங்க ஆத்திரத்துக்கு முதல்ல விடை கொடுத்துருங்க. அறிவுபூர்வமாக சிந்தனை செய்யுங்க. எந்த ஒரு விஷயங்களையும் தீர்மானிப்பதற்கு இரண்டு நாட்கள் டைம் வாங்கிக்கங்க. அதே மாதிரி புகழ்ந்து பாராட்டி பேசுறவனை நம்பாதீங்க. அதுக்கு அடுத்தது கபட நாடகம் ஆடக்கூடியவர்கள், நடிக்கக்கூடியவர்களெல்லாம் நம்பிடாதீங்க. அதுக்கு அடுத்தது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் எவ்வளோ சின்ன விஷயமாக இருந்தாலும் அதை யாரும் ஒருத்தவங்க சொல்றாங்கிறதுனால நம்பக்கூடாது. ஒரு தடவைக்கு மூணு தடவை அதை பற்றி நல்லா அனலைஸ் பண்ணுங்க. இதை செய்யாதீங்க மேசராசி நேயர்களே. இதை செஞ்சீங்கன்னா என்ன ஆகுறீங்க? டோட்டலா நீங்க உங்களுக்கு வெற்றியினுடைய விளிம்புக்கு செல்வதற்கு பதிலாக தோல்வியினுடைய விளிம்புக்கு வந்துடுறீங்க. அதனால நாம தினமும் ஒரு ராசியினுடைய பலன்களை இனி வருங்காலத்திலையும் பார்ப்போம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அதாவதுங்க, பிரவீன் ஒம்பது அஞ்சு எழுபத்தஞ்சு ஆறு ஐம்பத்தஞ்சு ஏஎம். நான் புனிதவதி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை இருந்தது, வாக்கு தவறாமல் இருந்தேன். ஆனால் இப்பொழுது கடன் பிரச்சனை, வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை. ஏன் வாக்கு தவறாமல் இருந்தேன் அப்படிங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவலான ஒரு நல்ல கொள்கை. அதை ஏன் இழந்தீங்கன்னா வேற யாருக்காகவாவது உதவி செஞ்சிருப்பீங்க. ஒம்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஆறு ஐம்பத்தஞ்சு ஏஎம், பாண்டிச்சேரி, ஏழு டிகிரி ரைட். மீனம் ராசி, ரிஷப லக்கணம். அதாவதுங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து உங்களுக்கு திசை நல்ல திசை கிடையாது சாமி. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நீங்க டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் வாக்கு தவறாம இருந்தேன். அது வரைக்கும் என்ன திசை நடந்தது? சந்திரனுடைய திசை. வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாவாதிபதியினுடைய திசை நடந்தது. மூன்றாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் பதினொன்னாம் இடத்துல இருக்கு. இந்த சந்திரன் குருவோட சேர்ந்து இருக்கு. குருச்சந்திர யோகம் எல்லாத்தையும் சமாளிச்சாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் செவ்வாய், விரையாதிபதி பத்தில். வேலை போகணும் அல்லது தொழில் விட்டு விலகணும், தொழிலில் வந்து நஷ்டமாகணும் அல்லது வேற ஊருக்கு இடம் மாறி போகணும். இதெல்லாம் மீனராசினுடைய நிலைப்பாடுகள் தற்சமயம். ஏழரை நாட்டு சனி பிளஸ் தீய தசாபுத்தி. இவங்களுக்குன்னு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு அஞ்சு வீடியோ மீனராசிக்கு போட்டிருந்தேன். ஏழரை நாட்டு சனி என்னதான் செய்யும், எந்த தசாபுத்தி நடந்துச்சுன்னா பிரச்சனையாகும். அதில் செவ்வாய் திசை நடக்கும்பொழுது உங்களுக்கு அந்த ஏழரை சனி ப்ளஸ் செவ்வாய், ஏழரை சனி ப்ளஸ் சூரியன், இதெல்லாம் வந்து சரியான காம்பினேஷன் இல்லாதனால நீங்கள் ரொம்ப ஒவ்வொரு செயல்பாடுகளையும் இனிமேல் கவனமாகத்தான் செயல்படுத்த வேண்டும். இப்போது உங்களுக்கு செவ்வாய் திசையில வந்து புதன் புத்தி, புத்திநாதன் வந்து உங்கள் லக்கணத்துக்கு யோகாதிபதி, ஐந்து குடையவன். ஐந்தாம் இடம் என்றால் என்ன? உங்களுடைய புத்திரன், உங்களுடைய பையன் அல்லது அவங்களை பற்றிய சிந்தனை, அவங்களை பற்றிய கேள்விகள் உங்கள்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கும். அவங்க நல்ல விதமாக நல்ல விதமான அவங்க வருவாங்க, அவங்க வெற்றி அடைவாங்க, வேலைக்கு போவாங்க. அதே மாதிரி அவர் மகர லக்கணம்னு நினைக்கிறேன், கப்பல் துறையில் வேலைக்காக அவர் மும்பையில் காத்திருக்கிறாரு. கண்டிப்பாக அவர் வேலைக்கு போயிடுவார். ஒரு கடகராசி, நீங்கள் மீனராசி. அவருக்கு அஷ்டம சனி, உங்களுக்கு ஏழரை சனி, எல்லாமே வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய தீமை எல்லாம் சேர்ந்துருச்சு. நீங்கள் தும்பை விட்டு வாழை பிடிச்சது மாதிரி நீங்கள் அதுக்கு முன்னாடியே என்ன என்ன மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜரை பாண்டிச்சேரிலையும் இருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க, கான்டாக்ட் பண்ணியிருக்கலாமே. இப்போ வந்து கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு இடத்துல இந்த பிரவீன்ஸ்லேருந்து அந்த பதிவு பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்கள் பையன் என்ன மும்பையிலேருந்து ஓவர்சீஸ் போகலைன்னு தெரியுது. சீக்கிரமாக போவாங்க, கவலைப்படாதீங்க. சத்தியராமன் வணக்கம் ஐயா. கேள்வி நம்பர் நூத்தி இருபத்தேழு, அதிகார அரசு வேலை எப்போ கிடைக்கும்? சொல்லலையே ஐயா, சொல்லுங்க ஐயா. தாங்கள் பதிலுக்கு எதிர்பார்க்கிறேன் ஐயா. நன்றிகள் குருவே. அதாவது சத்தியராமன் கேள்வி பதில் நிகழ்ச்சி நூத்தி நாற்பத்தி மூணு போய் பாருங்க, அதுல உங்களுக்கு உண்டான பதிலை நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஒரு சிலர் வந்து நூத்தி இருபத்தி ஏழுலாம் கேட்டேன், அதுக்கப்புறம் பார்க்கறது இல்லையா என்னன்னு தெரியல. நூத்தி நாற்பத்தி மூணுல அதிகார பதவிக்கு உண்டான கேள்விக்கு உண்டான விடை இருக்கு, பாருங்க. அடுத்தது ஜெகதீசன் நன்றி. தமிழ்செல்வி குட் மார்னிங். அதே சத்தியராமன், திரும்பி திருப்பி கேட்காதீங்க, ஒரு டைம் கேள்வி கேட்டு விட்டுருங்க. அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரி abroad போக வாய்ப்புள்ளதா? புனி புவனா, வெஸ்டர்ன் கண்ட்ரி மேற்கத்திய நாடு செல்லலாமா? செல்லலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வாக்கு தவறியது ஏன்? மாறும் விதி, மாறாத விதி அப்படின்னு மாற்றப்படும் விதின்னு மூன்று விதிகள் எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்தில் இருக்கு. இந்த புனிதவதி அம்மையார் வந்து மாறாத விதி. அவங்களுக்கு நடக்கிற திசையும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை, எடுத்த முடிவும் சரியில்லை, பையனுடைய நேரமும் சரியில்லை. அந்த நேரம் பார்த்து பணத்தை கட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு கடனை வாங்கி அனுப்பிட்டு பாவம் கஷ்டப்படுறாங்க. இதுதான் மாறாத விதி. அப்போ எந்த ஜோசியத்தையும் அவங்க போய் ஆலோசனை கேட்டு பண்ண முடியாது. ஆலோசனை கேட்பதும் மாறும் விதி. ஆலோசனை கேட்ட பிறகு அதற்கு தக்கவாறு மாற்றப்படும் விதி. இது மூணும் உங்களிடமே இருக்கிறது. வருங்கால ஜோதிடர்களே, இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டு ஜோதிடம் சொல்லுங்க, லாஜிக்கை தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? உங்களை நோக்கி வர்றாங்க அப்படிங்கும்போது அவங்க எதை தன்னை மாற்றிக்க போறாங்கன்னு அர்த்தம். உடனே நீங்கள் பிரம்மா மாதிரி இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்றதை விட ஜாதக ரீதியாக லாஜிக்கோட எடுத்து இதை செய்தால் இப்படி இருக்கும், இதை செய்தால் இப்படி இருக்கும், இதை செய்தால் இப்படி இருக்கும். பாருங்க, வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு கேட்கணும்னா அவங்க சரலக்கணம் இதோ வந்தாச்சு, சரலக்கணம். அதே மாதிரி பனிரெண்டில் சந்திரன் வெளிநாடு, வெளிநாடு யூகே போகலாம் அவங்க இந்த ஜாதகத்துக்கு. சரராசியில லக்கணம் எத்தனை கோள்கள் பாருங்க. இதெல்லாம் டோட்டலாக மைக்ரேட் ஆகி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இருபத்தொம்போது வரையும் சந்திர திசை. manaivi eppadi அமையும்னு கே சாரி திருமணம் எப்போதுன்னு கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக ஆணா பெண்ணாங்கிறதெல்லாம் போகணும். புவனான்னு போட்டதுனால நான் பெண்ணுன்னு நினச்சி சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா? திருமணம் வந்து செய்யலாம் ஜாமி. அதே மாதிரி இந்த ஜாதக அடிப்படையில் ஏழு கூடையவன் பன்னிரெண்டில் வெளிநாட்டில் பணி செய்யக்கூடிய, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய கணவன் அமைவார். நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரி போகலாம். அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள்லாம் ஜாதகத்தில் இருக்குது. இப்போ குருவனுடைய புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தாறாம் தேதி, இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு, சனி புத்தி வரும். சனிதான் உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. அதில் திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். நீங்கள் மேற்கத்திய நாடுகள் தாராளமாக செல்லலாம். மேற்கத்திய நாடு செல்லாமாங்கிற அந்த கேள்வி பதில நானும் அதில் எழுதியிருக்கேன். அப்போ அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு. சரலக்கணம் எப்போதுமே தூரதேசம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜெகதீசன், manaivi eppadi amaiyum? நல்ல கேள்வி.
manaivi eppadi amaiyum? வருங்கால ஜோதிடர்களே, manaivi eppadi amaiyum அப்படிங்கிறத ரெண்டு கேள்விகளை தவிர்த்துருங்க, அதுக்கு பதில் சொல்லாதீங்க. எதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த திசையில் வரன் அமையும் அது சொல்லாதீங்க. எல்லாருமே மைக்ரேட் ஆகிட்டு இருக்கோம் ஊர் விட்டு ஊர். திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா பூர்வ குடிகள் குறைவு, வந்தேறிய குடிகள் தான் அதிகம். நாமெல்லாம் வந்தேறிய குடிகள் இங்கே. அது பூர்வீகத்திலே இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். ரைட். இன்னொரு கேள்விங்க, எத்தனை பேர் உடன் பிறந்தவர்கள் இருப்பார்கள்? அதுக்கும் பதில் சொல்லாதீங்க. நீங்க பாட்டுக்கு ஏழாம் பாவாதிபதி ஐந்து கிரகத்துடன் சேர்ந்திருக்க ஐந்து பேர் இருக்கும் இடத்தில் வரணமின்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், கல்யாணம் நடக்காது. அது எங்க போகணும்? மலேசியாவுக்கு தான் போகணும். அங்கதான் நம்ம மக்கள் நிறைய நம்மளுடைய மைனாரிட்டி பீப்புள்ஸாக இருக்கிறதுனால அவங்க ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு குழந்தை பெற்றுக்குவாங்க. அங்கே உள்ளவங்களுக்கு வேணால் நீங்கள் சொல்லலாம். அங்கே அவங்க லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்க மேக்சிமம். அதனால அவங்களுக்குன்னு சொன்னாலும் சரியாக வராது. இரண்டு ஐந்து தொண்ணூற்றி நாலு ஆமை வேகத்தில் நம்மளுடைய நிகழ்ச்சி சென்றாலும் அதை பார்ப்பவர்கள் ஆர்வலர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஐந்து நாற்பத்தி எட்டு ஏஎம் சென்னை. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, manaivi eppadi amaiyum, சொந்தத்திலா அந்நியத்திலா? அதுக்கு நான் வந்து ஏற்கனவே இதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். அதுல இதுல என்ன சொல்ல போறேன்னா, manaivi எப்படி அமையும்னு சொல்ல போறேன். ஏழாம் பாவகத்தில் குரு, மனைவியே ஒரு மந்திரியாக அமைவார். புரியுதுங்களா? மனைவியே ஒரு மந்திரியாக அமைவார். ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் வீட்டில் நல்ல லட்சணமான பெண் அமைவார். ஏழில் குரு நல்ல ஒழுக்கமும் நற்பண்புகளும் நிறைந்த ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றக்கூடிய, அதே நேரத்துல வெள்ளை மனம் படைத்த நல்ல உள்ளத்துடன் கூடிய வரன் அமையும். இவ்வளவுதான் லாஜிக். ஏழுல குரு, ஏழுக்கு உடையவன் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி, ஏழுக்குடையவன் இரண்டாம் இடத்தில் இருக்க மனைவி வரவு செலவு பார்க்கக்கூடியவங்களாகவும் நல்ல குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடியவங்களாகவும், அந்த ஏழுக்குடையவன் சுக்கிரன் ஆட்சி பெற்று சுக்கிரனாக இருப்பதால் நல்ல லட்சணமான மகாலட்சுமி போன்ற ஒரு பெண்ணாகவும் அமைவார். இவ்வளவுதான் பதில். ரைட். அடுத்தது, வணக்கம் வினோத்.
அதாவதுங்க லாஸ்ட் ஐந்து ஆண்டுகளாக திருமண முயற்சி வெற்றி அடையல, பிஆர் எப்போது கிடைக்கும்? இப்போ நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க பிஆருக்கு அதை போடணும். சிங்கப்பூரில் போய் அஞ்சு வருஷமாக இருந்துட்டு எனக்கு பிஆர் கொடுங்கன்னு கேட்டால் ஐம்பது வருஷம் ஆனாலும் கிடைக்காது. சிங்கப்பூர் நாட்டில் அங்கேருந்து மலேசியாவிலேருந்து மைக்ரேட் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆனவங்களுக்கு பிஆர் கிடைக்க மாட்டேங்குது. ஏதோ அந்த காலத்தில் நம்ம காரைக்குடி, மதுரை சைடு இங்கே இருந்தெல்லாம் அங்கே போய் இருந்தவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி போனவங்களுக்கெல்லாம் பிஆர் கிடைச்சிது. அதனால் பிஆர் கிடைக்குமா அப்படின்னா பிஆர் கிடைக்கும். எந்த நாடு அதுதான் கால தேச வர்த்தமானம். நீங்கள் கால தேசம், காலங்கிறது தேசம்ங்கிறதுலாம் எதுக்காக சொன்னாங்கன்னா எங்கே இருக்கீங்க அங்கிருந்து தான் பார்க்கணும். இருபத்தி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பன்னெண்டு நாலு பதினாறு ரெண்டு. பிஆர் கிடைக்கணும் அப்படின்னா லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துலையும் பன்னெண்டாம் பாவகத்திலையும் இருக்கணும். ஒன்பது பன்னெண்டு கூடையவன் அதனுடைய திசாபுத்திகள் நடக்கணும். அதெல்லாம் இருந்ததுன்னா பிஆர் கிடைக்கணும். ஆனால் நீங்கள் எங்கே இருக்கணும்? முதல்ல கே யூகேல இருந்தீங்கன்னா பிஆர் கிடைக்கும். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கெல்லாம் கனடா, இங்கெல்லாம் கிடைக்கும். இப்போ பிஆருக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா இவருடைய லக்கணம் பாருங்க, மீன லக்கணம், கடகராசி, இது ரெண்டுமே ஜலத்தை குறிக்கக்கூடியது. வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது கரெக்ட். சுக்கிர திசையில ராகுனுடைய புத்தி, ராகு அப்படிங்கிறது பதினொன்றாம் இடத்துல ஜலராசியில. வெளிநாட்டு குடியுரிமை, வெளிநாட்டு வாழ்வாதாரங்கள் உங்களுக்கு உண்டு. இப்போ உடனே பிஆர் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, சரிங்களா? ஏன்னா சனி புத்தி வரணும். ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி முடிஞ்சு சனி பன்னெண்டு கூடையவன் வேலை செய்யும் பொழுது தான் கிடைக்கும். அதே நேரத்தில் இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது வருமானங்கள் அதிகரிக்கும். வருமானத்தினால எந்த பிரச்சனையும் கிடையாது. சுக்கிர திசை உங்களுக்கு மீன லக்கணத்துக்கு அட்டமாதிபதி. அதனால தான் உங்களுக்கு திருமணம் வந்து நீங்கள் அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, கிடைக்க மாட்டேங்குது. தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அந்த செவ்வாய் தோஷங்கிறது அது இப்போ மருவி கொஞ்சம் கொஞ்சமாக இல்லைன்னு போயிட்டுருக்கு. வருங்கால ஜோதிடர்கள்லாம் அது இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த செவ்வாய் ஏழில் இருக்கிறதுனால இப்போ உள்ள தற்கால ஜோதிடர்கள் கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் இருக்குது, செவ்வாய் உள்ளதான் கட்டணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒன்றும் டிலே ஆகுது. பிஆர் கிடைக்கும் சாமி. நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்திய நாடுகள், யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கிடைக்கும். மலேசியாவிலாம் பிஆர் கிடையாது, சிங்கப்பூர்லாம் இருந்தீங்கன்னா கிடைக்காது, சரிங்களா? தார தோஷம், கலத்திர தோஷம் என்றால் என்ன? ரெண்டு தோஷம் இருந்தால் என்ன ஆகும்?
ரெண்டு தோஷம்னு எதை சொல்றாங்க? கலத்தர தோஷம், தார தோஷம் ரெண்டுமே ஏழாம் பாவாதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திருந்தால் அது கலத்திர தோஷம். சரிங்களா? ரைட். வக்கர குரு என்ன செய்யும் அதை பார்த்துட்டு, அதாவதுங்க சார் மேஷ லக்கணம், ரைட், மேஷ லக்கணம் பதினொன்று கும்பராசியில பதினொன்னுல குரு வக்கரமாகி திசை நடந்துகிட்டு இருக்கு. நடத்தினதுனால எப்படி இருக்கும் சார்? குரு பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருக்கு. இது மாதிரி போடாதீங்க வினோத்து. டேட்டா பர்த்து டயத்தை கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு சொல்லலாம், இப்போ உங்களுக்குன்னு தான் சொல்லணும். பொதுவா லக்கணத்துக்கு ஒன்பது குடையவன், லக்கணத்துக்கு பனிரெண்டு குடையவன், இது வக்கரமாயிருக்கு. ஒன்பதாம் பாவாதிபதி வக்கரமாயிருந்ததுன்னா தகப்பன், தகப்பனார்ல மேன்மை, தகப்பன் சொத்துனால மேன்மை, அதிர்ஷ்டம், வெளிநாடு வெளியூர் செல்றது, அதனால பெருசா பெனிஃபிட் இருக்காது அந்த திசையில. பன்னெண்டு குடையவன் வக்கரமாக இருந்ததுன்னா நீங்க டோட்டலா விரயமாகிறது, நஷ்டமாகிறது, அதனால பெருசா பாதிக்காது. எப்படின்னா ஆறு குடையவன் வக்கரம் பெற்று திசை நடந்தால் ஆறாம் இடம் என்ற கடன், நோய், எதிரி, அதனால பெருசா பெனிஃபிட் இல்லை, எல்லாம் வரும் போயிடும். பன்னெண்டு குடையவன் வக்கரம் பெற்று விட்டால் நீங்க எதெல்லாம் விரயமாகுதோ அதெல்லாம் லாபமா மாறும். புரியுதுங்களா? விரையாதிபதி தான் லாபத்துல. இதே முன் பழைய நல்ல நிலைமையில அந்த கிரகம் இருந்ததுன்னா டோட்டலா அது நல்லது செய்யாதுன்னு சொல்லிடும். அது அந்த குரு வக்ரமாய் இருக்கிறது நல்லது. பாவாதிபதி ரீதியா எடுத்துக்கணும். கிரக ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா குழப்பம்தான் வரும். அப்படி பார்த்தீங்கன்னா கிரக ரீதியா வந்து கெட்ட பலனை தான் சொல்லுவாங்க. ஏன்னா குரு வக்ரமாச்சுன்னா கெடுதல், சனி வக்ரமாச்சுன்னா நன்மை. இதை தான் நான் படிச்சிருக்கேன். ஆனால் படித்ததை அப்ளை பண்ணி பார்க்கும் பொழுது அது ஒத்து வரல அப்படிங்கும்போது அது வந்து விலகிட்டேன். அப்புறம் சமீப காலமாக இந்த வக்ரம் பற்றிய கேள்விகள்லாம் நிறைய நேயர்கள் கேட்டதுனால அப்புறம் மறுபடியும் ஒரு சர்வே எடுத்தோம். அப்போ வக்ரம் பெற்ற கோள்களை விட வக்ரம் பெற்ற பாவகங்கள் பாதிக்கப்படுவதை நான் உணர்ந்தேன். ஒன்பது கூடியவன் உங்களுக்கு வக்கரம் பெற்றிருப்பதால் அது வந்து அதிர்ஷ்டம் இருக்காது, உழைப்பால் உயர வேண்டும். பன்னிரெண்டு கூடியவன் வக்கரம் பெற்றிருப்பதால் உங்களுடைய அந்த விரை செலவுகள் பெருசாக சேமிக்கப்பட்டுவிடும். இப்போ எனக்கு பத்து கூடையவன் வக்கரம் பெற்றிருப்பதால் புதன் வக்கரம், எனக்கு ஜோசியம் எப்படி பார்க்க முடியும்? கன்னியா லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் ஏழுக்குடையவன் பொதுவான அந்த வக்கரம் பெற்றிருப்பதால் ஏழாம் பாவாதிபதி வக்கரம். ஏழாம் இடம் என்பது மனைவி வழியிலிருந்து சொத்துக்கள் எது ஆதாயங்கள் இல்லை. பத்துக்குடையவன் வக்கரம் பெற்றிருப்பதால் தொழிலதிபர் ஆகக்கூடிய எண்ணம் என்னிடமிருந்து அது சாதிக்க முடியாமல் போய்விட்டது. இப்படி பாவகத்தை தான் எடுத்துக்கிட்டேன். புதன் வக்கரமாச்சுன்னா எப்படி சார் ஜோதிடம் சொல்ல முடியும், ஜோதிடம் கத்துக்க முடியும்? அதுதான் எங்க ஊர்ல ஒருத்தர் சொன்னார், உனக்கு புதன் வக்கரம் ஆயிடுச்சு, ஞான சூன்யம், ஜோதிடம்லாம் நீ கத்துக்காத, உனக்கு வராது அப்படின்னார். பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் இன்னும் அப்படியே தான் இருக்காரு. அவருக்கு கூட்டம் வருதோ இல்லையோ, நான் நிறைய பேரை பார்த்து உலகளாவிய புகழடைஞ்சேன். ஏன் இதை உங்களுக்கு வருங்கால ஜோதிடர்கள் சொல்றோம் அப்படின்னா, கோள்களை குற்றம் சொல்லாதீர்கள், பாவகங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், லக்கணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ராசியை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அதை எவ்வாறு அணுகுகிறீர்கள், உங்களுக்கு அது எவ்வளவு சப்போர்ட் பண்ணுதுங்கிறதை பார்த்தீங்கன்னா வருங்கால சந்ததிகளை வளமாக வாழ வைக்கலாம், அவங்களுக்கு எளிதாக புரிய வைக்கலாம். வருங்கால ஜோதிடர்களை பலன்களை எடுத்து சொல்லும் பொழுது அனு அனுபவ ரீதியா என்ன மாதிரி உள்ள சோதிடர்கள்லாம் தன்னுடைய அனுபவங்களை இது மாதிரி ஸ்கிரீன்ல ஜாதகத்தை போட்டு அவங்க எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க, கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்றாங்கன்னு வந்தாதான் வருங்காலத்துல நல்ல ஜோதிட விதிகளை புதுசு புதுசாக உருவாக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. எனவே நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி நூற்று ஐம்பத்தைந்தில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.